வட மாநிலங்கள்ல அங்க வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் காளி அப்படிங்கிறவ பார்த்தீங்கன்னா அப்படி நாக்க நீட்டிண்டு அப்படி ஒரு ஒரு ரௌத்ரமா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன ரூபம்? ஏன் அந்த மாதிரி சாந்தமா இல்லாம ஏன் அப்படி உ- உக்ரமா இருக்கிறது எதனால?
உக்ரமும் தேவைப்படுறது.
<laughs>
சில நேரம் நம்ம சோப்பு போட்டுக்கிறோம் உடம்புல, ஒரு முள்ளு குத்தி எடுத்து முள்ளு குத்துனா என்ன பண்ணுவீங்க?
அ, அ. ஒரு டெட்டால் ஆன்டிசெப்டிக் ஏதாவது ஒண்ணு போட்டுக்கிறது தான்.
இல்ல முள்ளு குத்தி உள்ள இருக்கு முள்ளு, அதை எப்படி எடுப்பீங்க?
உள்ள முள்ளால தான் எடுக்கணும். முள்ளால தான் எடுக்கணும்.
ஏன் உள்ள சோப்பை போடுங்களேன்.
<laughs> அது சரி.
ஸ்புரத்து தர்ஷன தம்ஷ்ட்ராசா பூமரூபாபி பீமரூபாபி பூமிப ரூப சௌபாகிய காந்தீனாம் சா பிரதிஷ்டா மகாஸ்ரீயான்னு அம்பாளை பத்தி சொல்லும்போது ஸ்புரத் தர்ஷன தம்ஷ்ட்ராசா, தம்ஷ்டனா பல்லு அப்படியே நாக்கு நீட்டிண்டு பல்லனா பார்க்கும்பொழுது பயங்கரமா இருக்கே அப்படின்னு பார்த்தோமானால் அப்படி இல்லப்பா.
ம். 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 ம்.
ரூப சௌபாகிய காந்தீனாம், ரூபங்கள் நமக்கு நல்ல ரூபத்தை கொடுக்கறது, நல்ல காந்தி குடிக்கிறது, எல்லா விதமான சௌபாகியங்கள் குடிக்கிறது.
ம்.
சா பிரதிஷ்டா மகாஸ்ரீயா, எதெல்லாம் உயர்ந்ததோ அது அவை அனைத்தும் மகாகாளியை உபாசிப்பவர்களுக்கு கிடைக்கும்.
ஓ!
இப்ப அந்த காளியின் அம்சம் இப்ப நீங்க கேட்டுங்க, ஏன் அப்படி இருக்கான்னா நம்ம ஏற்கனவே முன்னாடியும் பார்த்திருக்கோம், தைத்தியானாம் தேகநாசாயன்னு ரொம்ப சிம்பிள், பல இடங்கள் இதை பத்தி சொல்லியிருக்கா. தீயவர்களை அழிப்பதற்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரதுங்க, எல்லாமே ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும், ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்.
ம்.
சரியா இல்ல வண்டி கண்ணாமண்ணான்னு ஓடின்னு இருக்கு, அவரை மெதுவா போய் சொல்ல முடியாது, ஒரு தட்டு தட்டணும், ஏங்க வண்டி சரியா இல்லைங்க, அப்புறம் சரியா உடனே பல பேரோட உயிரை காப்பாற்றணும் பாருங்க.
ம். ம்.
அவ காளி எல்லாருக்கும் தாய், அவ அப்ப அந்த ரூபத்துல இருக்கா அப்படின்றது நம்பர் ஒன்.
ம். ம். ம்.
இரண்டாவதுக்கு நீங்க வடக்குல கேட்டீங்க, வடக்குலன்னா காளி அப்படி இருக்காளேன்னா ஒரு பக்கம் ஒரு ஒரு தலை இருக்கும், ஒரு அசனுடைய தலை இருக்கும், ஒரு பக்கம் கட்கம் இருக்கும், அபயம் வரதம் இருக்கும், நான்கு கைகள், நிறைய கைகள் இருக்கு.
ம். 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 ம்.
நீங்க பத்தாயிரம் கைகளுடைய காளினா இருக்கு, குஹ்ய காளின்னு பேர்.
ஓ!
எவ்வளவு கைகள்ங்க?
ஓ! பத்தாயிரம்.
ஆஹ் அதுக்கு பேரு குஹ்ய காளி.
குஹ்ய.
குஹ்யம்னா ரகசியம்.
ஓ!